ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த வீக்கான ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான இன்ஃபர்மேஷன் லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட். நவராத்திரி இது ஸ்பெஷலுங்கிறதால என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி அட் சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயும் சரி இப்போ ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் டேரெக்டாக சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் இது இங்கே ரெகுலர் ப்ரைஸ் நார்மலாக ஒன் தௌசண்ட் சேல் பண்ணுறேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபோர் டபுள் நைனில் உங்களால் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் இங்கே டூ டுவெண்ட்டி இருக்குது. சேமாக இப்போ வந்து தேர்ட்டி டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் ஃப்ளாட்டாக நீங்கள் ஒன் ஃபார்ட்டி நைனில் உங்களால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். பெஸ்ட்டாக இங்கே சேல் ஆகிற பிளான் இயர்லி மெம்பர்ஷிப். இதுதான் ரொம்ப பேர் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெகுலர் ப்ரைஸ் வந்து இங்கே த்ரீ தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக டேரெக்டாகவே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் உங்களால் ஒன் ஃபோர் டபுள் நைனில் ஜாயின் பண்ணிக்க முடியும். ட்ரேடர்ஸ், இந்த மெகா டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் ஜஸ்ட் இங்கே நவராத்திரி எண்டு வரைக்கும் தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். சீக்கிரமாக செக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் போர்ட்ஃபோலியோவை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வேஸ்கான் இன்ஜினியர்ஸ். அண்ட் சேம் டைம் இதோட நம்ம ஃபஸ்ட்டு டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைல நீங்கள் பார்க்கும்போது கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸை மீன்ஸ் மந்த்லியில் தான் இருக்குது. அண்ட் ட்ரெண்ட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இங்கே பிரேக் அவுட் பிரேக் அவுட் வந்து கிளியராக பாசிட்டிவாக கிடச்சிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. கம்பெனி இது இங்கே மார்க்கெட் கேப்புமே வெறும் ஜஸ்ட் இங்கே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர். இதுவுமே ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇ இங்கே டுவெண்ட்டி இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே ஃபார்ட்டி ஒன் இருக்குது. உங்களுக்கு கிளியராக அனலைஸ் ஆயிருக்கும். நான் என்னோட எல்லா வீடியோ சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. ஆர்ஓசிஇ செவன் பர்சன்ட் இருக்குது. ஆர்ஓஇ ஆல்மோஸ்ட் இங்கே செவன் பர்சன்ட் தான் இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லை, அந்த அளவுக்கு இங்கேயுமே பேடாக தான் பார்க்க முடியுது. And same time promoter holding பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட்டி ஒன் பர்சன்ட் இருக்குது. ஏன்னா சேம் டைம் ப்ரொமோட்டர் கிட்ட இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேக்ஸுமே ஸ்டேக்ஸுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் வந்து இங்கே பிளெஜ் பண்ணியிருக்காங்க. அதனால் இது ரொம்ப பெரிய நெகட்டிவ் பாயிண்ட். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெட் ஈக்விட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் just zero point one nine தான் இருக்குது. இது சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக தான் இங்கே இருக்குது. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் கிளியராக பார்க்கலாம். ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் ப்ராஜெக்ட் இருக்குது, இதெல்லாம் இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது போக இம்பார்ட்டண்டாக இன்னொரு விஷயம் பாருங்கள். ஸ்டாக் த பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனி இருக்குல்ல, அது எல்லாருக்குமே இங்கே P E forty two, thirty eight, one twenty four இந்த மாதிரி அதிகமாக இருக்குது. அதே சேம் டைம் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்க கம்பெனிக்கு இங்கே பி ரேஷியோ நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரொம்ப கம்மியான பி ரேஷியோவில் தான் இந்த கம்பெனி இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. குவார்டர் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குவார்டர் ஆன் குவார்ட்டரில் இங்கே ஜம்ப் இருக்குது. ஜூன் குவார்ட்டரில் sales means last year one ninety six crore one ninety six crore இருந்துச்சு. சாரி, ஒன் நைன்ட்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஒன் க்ரோர்ஸ் இருக்குது. பாசிட்டிவாக இங்கே சேல்ஸில் ஜம்ப் இருக்குது. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே டென் க்ரோர்ஸ் இருந்துச்சு. இப்போ கரண்ட்டாக ஜூன் குவார்ட்டரில் டுவெண்ட்டி டூ க்ரோர்ஸ் ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான ஜம்ப் வந்து இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதே போல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே கிளியராக பார்க்க முடியும். மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் செவன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து thousand seven hundred means one thousand crores, அதுக்கடுத்து one thousand one hundred crores trailing twelve month இருக்குது. அண்ட் ப்ரீவியஸோட எல்லா இயரோட இயரோட கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு ஆல் டைம் ஹையில் ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் மீன்ஸ் சேல்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. சேம் இதே மாதிரி தான் நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்க முடியும். ஒன் ஃபார்ட்டி த்ரீ க்ரோர்ஸ். இதே ப்ரீவியஸ் இயரோட எல்லாத்தையுமே கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு ஆல் டைம் ஹையில் நல்ல ஒரு பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே சேல்ஸாக இருந்தாலும் சரி நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக இங்கே ஆல் டைம் ஹையில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவான சைன். டெக்னிக்கல்ஸ்லையுமே நம்ம இன்னும் கிளியராக மீன்ஸ் டெய்லி ஃப்ரேம் சேட்டில் பார்த்துச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் இன்றைக்கி தான் ஒரு பாசிட்டிவான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் மேக் பண்ணியிருக்கு. அண்ட் சேம் டைம் எங்கேயுமே ஸ்டாக்கில் பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. மீன்ஸ் டூ கன்ஃபர்மேஷன் இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு இது இங்கே ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, இது எதுவுமே கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. And same time resistance line இருக்குது, இது எதுவுமே கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அண்ட் கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு ப்ராப்பராக டச் பண்ணி ரெசிஸ்டன்ட் லைன் மேக் பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கேயுமே ரெசிஸ்டன்ட் மே ரெசிஸ்டன்ட் லைன் வரைக்கும் இங்கே மேலே போச்சு. அண்ட் திரும்ப அகைன் கீழே வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான பிரேக் அவுட் தந்திருக்கு. அண்ட் சேம் டைம் வால்யூம்ஸ் அப்படின்னு பார்த்தாலும் ரெசிஸ்டன்ட் லைன் டச் பண்ணிச்சுல ஃபஸ்ட் டைம், அப்பயே வால்யூம்ஸ் வந்து ஃபிஃப்டி மில்லியன் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூம் இருந்து இருந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிரேக் அவுட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் மில்லியன் வந்து இன்னும் ஹியூஜான வால்யூம்ஸ், அதுவும் டைட்டான வால்யூம்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. இந்த வேஸ்கான் ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஸ்டாக் சம்மான் கேபிட்டல். அண்ட் இதுவுமே டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு அரௌண்ட் ஒரு எயிட்டி செவன் பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் கம்பெனி இங்கே மார்க்கெட் கேப்புமே வெறும் ஜஸ்ட் இதுவுமே twelve thousand seven hundred crores தான் இருக்குது. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். அண்ட் ஸ்டாக் தி பி இங்கே இல்லை, ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்கும். நெட் ப்ராஃபிட்டை கம்பெனி இங்கே நெகட்டிவ் தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இங்கே ஸ்டாக் தி பி பார்க்க முடியல. ஆர்ஓசிஇ த்ரீ பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇ நெகட்டிவ்ல எயிட் பர்சன்ட் இருக்குது. சொல்கிற அளவுக்கு பெருசாலாம் இல்லை, இதுவுமே நாட் குட்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இல்லை. டெட் ஈக்விட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் நைன் சிக்ஸ்னு அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா இங்கே டெட் ஈக்விட்டி அதிகமாக இல்லை. எதனால சொல்கிறேன்னா இது ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க கம்பெனி, அதனால் டெட் ஈக்விட்டி இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. I hope உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லோன் தராங்க பார்த்தீங்களா, அந்த பிஸ்னஸ் தான் கம்பெனி இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. And same time quarter on குவார்ட்டரில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஜூன் குவார்ட்டரில் லாஸ்ட் இயருக்கு ஜூன் குவார்ட்டரில் two thousand two hundred crores இங்கே சேல்ஸ் இருந்துச்சு, means revenue. And same time இப்போ இருக்க கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் two thousand four hundred crores இங்கே பார்க்க முடியுது. Means quarter on quarter sales பார்த்தீங்கன்னா இங்கே ஹையில் க்ரோ ஆயிருக்கு, அதை கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே three hundred and nineteen crores இருந்துச்சு. சாரி, ஜூன் குவார்ட்டரில் Three hundred and twenty seven crores இருந்துச்சு. அண்ட் இப்போ கரண்ட்டாக இருக்க ஜூன் குவார்ட்டரில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது three hundred and thirty four crore ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸ் குவார்ட்டரோட எல்லா இதோட கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் மீன்ஸ் ஆல் டைம் ஹையில் இங்கே சேல்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸ் குவார்ட்டரோட எல்லா இதுவுமே கம்பேரிசன் பண்ணாலும் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஆல் டைம் ஹையில் த்ரீ தேர்ட்டி ஃபோர் க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுன்னு இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் ஜஸ்ட் இங்கே எஃப்ஐஎஸ் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தான் வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் டிஐஎஸ் கிட்ட வந்து இங்கே ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இங்கே மீன்ஸ் ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட இருக்குது. மீதி இருக்கிற செவன்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் ஒரு நியர் அபவுட் வந்து எல்லாமே இங்கே ரீட்டைல் பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. இதுவுமே ஒரு நெகட்டிவான விஷயம் தான். இதுவுமே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. அண்ட் டெக்னிக்கல்ஸில் நம்ம டே ஃப்ரேமில் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். ப்ராப்பராக இன்றைக்கி தான் இங்கே தான் பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அதுவுமே கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் அது போக இதுலேயுமே கிளியராக பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இங்கே ரெசிஸ்ட் லைன் மேக் பண்ணிச்சு, ஒரு நல்ல பெட்டரான வால்யூம் கிடச்சி. Means resist line one two three four five five candle ப்ராப்பராக இங்கே டச் பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்கடுத்த ரெசிஸ்டன்ட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டச் பண்ணிச்சு. ஸ்டாக் ப்ரைஸ் அங்கேருந்து மேலே போகலை, நல்ல ரிட்டர்ன் ஆகி திரும்ப கீழே வந்துச்சு. அண்ட் கீழே வந்ததுக்கு அடுத்தது இங்கேருந்து ஒரு நல்ல பாசிட்டிவான பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. மீன்ஸ் ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி ஒரு மீன்ஸ் கன்ஃபர்மேஷன் இங்கே கிடச்சிருக்கு. இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே மீன்ஸ் நல்ல ஹியூஜ் வால்யூம்ஸாக இருக்குது. ஃபஸ்ட் அளவு ரெஸ் ரெசிஸ்டன்ட் லைன் மேக் பண்ணிச்சு, செவன்ட்டி ஃபோர் மில்லியன் தான் வால்யூம்ஸ் இருக்குது. அண்ட் செகண்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு டச் பண்ணும்போது ரெசிஸ்டன்ட் லைனில் வெறும் ஜஸ்ட் ஃபார்ட்டி மில்லியன் தான் வால்யூம்ஸ் இருக்குது. அண்ட் அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் இங்கே ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் மில்லியன் வந்து நல்ல பெட்டரான வால்யூம்ஸ் இருக்குது. Which means சொல்ல போச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து த்ரீலேருந்து ஃபோர் டைம்ஸ் இது நல்ல மல்டிபிள் இது இங்கே volumes huge huge break out வந்து இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ட்ரேடர்ஸ், நான் அகைன்மே திரும்பவுமே ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், என்னோட ஸ்டாக் மார்க்கெட் வந்து நவராத்திரி ஃபெஸ்டிவலுங்கிறதால டேரெக்டாகவே இங்கே ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா நான் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தான் கோர்ஸுமே சரி அண்ட் சேம் டைம் மெம்பர்ஷிப்புமே இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸாக கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.